எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாவது நாள் சனிக்கிழமை. காலையிலேருந்து லைவில் நடந்த பன்னெண்டு மணி வரைக்கும் நடந்த சம்பவங்களில் நம்ம கொஞ்சம் ரிவர்ஸில் போய் பார்க்கலாம். இப்போ ரிவர்ஸில் பார்த்தா உங்களுக்கு புரியும். காலையிலேருந்து பார்த்தா பல பேருக்கு புரிஞ்சிருக்காது. ஸோ ரிவர்ஸில் பார்க்குற ஒரு நாலு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், நாலு கண்டென்ட் இருக்குது, அதான் மெயின். அதில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கும் பார்வதியும் கமருதீன் ரெண்டு பேரும் உட்காந்து கடைசியில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா இந்த எல்லா ப்ராப்ளமும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பேசினாங்க. ரிவர்ஸில் போவோம் சரிங்களா, ஃப்ளாஷ்பேக். அதில் என்னென்னா கடைசியாக பார்வதி கமருதீன் வந்து மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்க எதில் ஸ்டாண்டிங் நிற்காங்களோ அதில் உண்மையாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. லாஜிக்கல் இன்றைக்கி காலையிலேருந்து நடந்ததை வச்சு நான் தெளிவாக சொல்கிறேன். இதுக்கப்புறமேட்டு வரப்போகிற வீடியோக்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அதில் நான் சொன்னது சரியாக தப்பான்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். பிரச்சனை ஒரு பக்கத்தை வைங்க, அதே மாதிரி கேம் ஒரு பக்கத்தை வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு. ஏன் இதை சொல்கிறேன்னா, வினோத் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாருமே வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போயிட்டாங்க காலையிலேருந்து. ஆனால் வினோத் மட்டும்தான் வந்து ரெண்டு பேரையும் மானங்கட திட்டினான். யாரை? கமருதீனையும் க பார்வதியும் ரெண்டு பேரையும் திட்டும்போது ரெண்டு பேரும் அமைதியாக நின்னது வந்து வினோத் பேசும்போது மட்டும்தான். உன்னால்தான் இவன் வாழ்க்கையை கெட்டு போச்சு, அவள் பேசி கேட்டு தானே நீ நாசமாக போயிட்ட அப்படி இப்படின்னு வந்து கமருதீனை பிடிச்சி திட்டிட்டு இருந்தான். கமருதீன் இல்லை மச்சி, நான் சொல்கிறத தயவு செஞ்சு நீயாச்சும் கேளுடா, நான் என்ன ஏங்கில சொல்ல வரேன்னு, நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணது தப்புங்கிறது எங்களுக்கு புரியுதுடா, நான் ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் பண்ணிட்டேன், அவங்க வந்து நான் ஸ்கேம்ன்றாங்கிற வேர்டு சொன்னதுக்கு அவங்க காமருதீன் அப்படிங்கிற வேர்டு சொன்னது தப்பு அப்படின்ட்டு. அதை வந்து சொன்ன உடனே அது சரிடா நீ ஸ்கேம்டான்னு சொன்னால் அவங்க காம கா காமருதீன் சொல்லிட்டாங்க, அதோட விட்டுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு மேலே மேலே பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கீங்கன்னா. எனக்கு அது ட ட்ரிக்கர் ஆயிடுச்சுன்னா, அது சாதாரண வேர்டு இல்லைடா, பெரிய வேர்டுடா, என்னோட லைஃப்ல அது என்னோட லைஃப் அதுக்குள்ளே மடங்கி அடங்கியிருக்குடா, நான் அதுக்கு உணர்ச்சி வசப்படலைன்னா வேறு எதுக்குடா உணர்ச்சி வசப்படுறது அப்படின்னு கேட்குறேன். இதே வார்த்தையை வேறு யாருக்கு சொல்லியிருந்தாலும் அவன் சூடு சொன்ன இல்லாமல் கேட்டு கூட போயிருப்பாங்க சில பேர். விக்ரம்கிட்ட சொன்னால் விக்ரம் அதையும் வந்து ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு போயிருவான். அவன் காமெடியன், அவன் வந்து அவமானப்படுத்துகிற விஷயத்தையே வந்து சொல்லிவிட்டு கால் வந்துட்டுமாங்க அது இதுன்னு சொல்லி பர்ஃபார்ம் பண்ணுறவன் தான் விக்ரம். விக்ரம் நியாயமானவன் கிடையாது. காலையில் தான் நான் சபரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டு ஒரு வீடியோ பண்ணேன். சபரி முட்டாள், நான் சொல்லிடுறேன், முட்டாள், சில விஷயத்தில் மிகப்பெரிய முட்டாள். இன்ன வரைக்குமே எப்படி கனிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கனியோட சப்போர்ட்டில் உட்காந்து கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு ஏமாந்துட்டு இருந்தாலும் தெரியாமல் ஏமாந்துட்டு இருந்தாலும் இப்போ தெரிஞ்சு ஏமாந்துட்டு இருக்காங்க ரெண்டு நாய்ங்களுமே. விக்ரமுக்கும் ஒன்றும் தெரியல, சபரிக்கும் ஒன்றும் தெரியல. சாண்ட்ரா என்ன பிளா சாண்ட்ரா வந்து அந்த ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆயிடுச்சு, பேனிக் அட்டாக் வந்துருச்சு, சரி ரைட்டு ஃபீல் ஆயிட்டாங்க, ஓகே. அதுக்கு பிறகு அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு போயிடுவாங்க, இவனுக்கு ரெண்டு பேரும் மாட்டிப்பானுங்க. ஏற்கனவே உங்கள் மூணு பேருக்கும் வாய்ப்பு போயிடுச்சு. வி வினோத்தும் சர்வே ஆயிருந்தாலும் வினோத்துக்கு ஓரளவுக்கு மார்க் வந்திருக்கும், ஆனால் அது பெரிய அளவுக்கு ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சபரிக்கு வாய்ப்பு ரெண்டே பாயிண்ட் தான், நீ அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிருக்க கூடாது, ஆனால் அதையும் விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு நீ ஜெயிச்சுட்டுங்கிற இடத்துக்கு போயிட்ட. ஆனால் சாண்ட்ராக்கு இன்னைக்கு காலையிலேருந்து என்ன நடந்துச்சு? காலையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பேனிக் அட்டாகி பதட்டப்பட்டுட்டு அரோரா போய் கூப்பிட்டு போகிறா, உள்ளேருந்து உள்ளேருந்து கூப்பிட்டு போய் நீங்கள் வந்து பயப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் வெளியே தான் இருக்காங்கன்னு. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படிங்க நைட்டு உட்காந்து எல்லாத்தையும் சிரிச்சு பேசிட்டு இருக்கோம், திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் காலையில் எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னே பயம் வந்துருமா? இது என்ன வந்து சைக்கலாஜிக்கல் டிசார்டர் மாதிரி ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, சைக்கலாஜிக்கல் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது எனக்கு. அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நம்மளை பிடிச்சி கேள்வி கேட்பாங்க. ஆனால் இவங்க என்ன வேணால் ஸ்ட்ராட்டஜி சொல்லிப்பாங்க. அதாவது இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்போர்ட் இருக்காங்களா, அவங்களாம் என்ன வேணால் ஸ்ட்ராட்டஜி சொல்லலாமா. ஆனால் வந்து ரிவ்யூவர் நம்ம வந்து சில ஆங்கிள் வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சாண்ட்ரா பல பர்ஃபார்மன்ஸ் ஆல்ரெடி உள்ளே போட்டாங்க. ஆனால் இது பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, இது உண்மையாலுமே அவங்க லைஃப்பில் சில விஷயங்கள் பெயின்ஃபுல்லான விஷயங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணோடனே நம்மளுடைய பிக் பாஸ் கூப்பிட்டு வந்து ரொம்ப ஆறுதல் சொல்லிட்டார். எப்படி போன சீசனில் வந்து சௌந்தர்யா கூப்பிட்டு ஆறுதல் சொன்னாரோ அதே மாதிரி இந்த சீசனில் வந்து சாண்ட்ரா கூப்பிட்டு ஆறுதல் சொல்லிட்டாரு. அதில் வந்து அவங்க தெளிவாயிட்டாங்க. உங்கள் ஃபேமிலி நம்ம ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் சொல்லிடுறேன், குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சப்போர்ட் பண்ணிடுறேன், பிரஜினுக்கு நான் சொல்லிடுறேன், இது சாதாரண வார்த்தை கிடையாது. என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து சாண்டியை மட்டும் தான் நான் சாண்டின்னு கூப்பிட்டுருக்கேன். நான் உங்களையும் இப்போ சாண்டின்னு கூப்பிட்றேன்னா நீங்கள் எனக்கும் தனி சம்திங் ஸ்பெஷல் தான், அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சாண்ட்ரா தெளிவாயிட்டாங்க. இதுக்கப்புறம் சாண்ட்ராவோட கேமுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த பிரச்சனையில் மாட்டிக்க போகிற ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சபரி தான். எல்லா உழைப்பையும் போட்டு கடைசியில் நீ வந்து ஒன்றுமே இல்லாமல் கேமில் நக்கிட்டு போகிற, அதான் உண்மை உண்மை நடக்க போகிறது அதுதான். விக்ரம் இருக்கான் பாருங்க, அவன் அதோட விக்ரம் மாதிரி ஒரு கன்னிங்கான பர்சன் உலகத்திலே கிடையாது. இதில் வந்து சபரியும் நடிக்கிற மாதிரி தான் தோணுது எனக்கு, விக்ரமும் நடிக்கிற மாதிரி தான் தோணுது. அரோராலேருந்து எல்லாருமே இவங்களை வந்து தனிமைப்படுத்தணும் சார். இது வந்து இன்றைக்கி சன் நம்ம விஜய் சேதுபதி இன்றைக்கி கேள்வி கேட்கும்போது எல்லாரும் அப்படியே வந்து சுவிட்சு போட்ட பொம்மை மாதிரி சாண்ட்ராக்கு தகுந்த மாதிரி இப்போ ஆடி இவங்க ரெண்டு பேரையும் என்ன சொல்கிறது, அந்த ரெட் கார்டா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறேன். அதுதான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது காலையிலிருந்து. ஆனால் அதை சரி பண்ணணும்னா இப்போ ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான், தப்பை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதான் இந்த பிக் பாஸோட கேமு. இதை விட டாக்ஸிக்காக இருந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் டாக்ஸிக் ஜோடியாக இருந்தனால இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தெரியுது. ஆனால் இவங்க பக்கத்துலேருந்து நான் ஹீட் ஆகுது மொமெண்ட்டில் தள்ளி விட்டேன்ட்டு உடச்சி தள்ளிட்டான்ற தள்ளுன்னு தப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளுன்னு தப்பு. இறுக்கி பிடிச்சிட்டு இந்த கேமுக்குள்ளே எப்படி இருந்தாலும் எல்லாரும் தள்ளி தான் விளையாடுவாங்க. இவனுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஓடி பிடிச்சி விளையாடுற விளையாட்டை அமுக்கி பிடிச்சி விளையாடுவாங்க, தள்ளி பிடிச்சி விளையாட வேண்டிய விளையாட்டில் அமுக்கிக்கிட்டு விளையாடுவாங்க. இது என்ன லாஜிக்குன்னு தெரியல. இந்த கார் டாஸ்கில் தான் எல்லாத்தையும் வெளியே தள்ளணும், உன்னோட பவரை வச்சு வெளியே தள்ளி கேம் விளையாடணும். இல்லை விடிய விடிய உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு யார் தூங்குறாங்களோ அவங்க வந்து வெளியே போயிட்டு போகணும். உங்களுக்கு அந்த புத்தியும் கிடையாது, இந்த புத்தியும் கிடையாது. ஒன்றும் தள்ளி விளையாடுறதுக்கு அறிவும் கிடையாது, அதே மாதிரி தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கணும் அந்த மனநிலைக்குள்ளே உட்கார ஆட்டிடியூடும் கிடையாது. ரெண்டுமே கிடையாது ஒரு குரூப். இதில் ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சு. இதுக்கு ரெண்டு பேரும் சும்மா இல்லை. நான் சொல்கிறேன், இந்த பிரச்சனை வந்து மூணு பேர் சம்மந்தப்பட்டது. சாண்ட்ரா, கமுதின் அண்ட் பார்வதி மூணு பேர் சம்மந்தப்பட்டது. இவங்க மூணு பேர் தான் பேசி முடிக்கணும். ஆனால் மூணு பேரை பேச விடாமல் இவனுக்கு தடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க பேசாமல் மூஞ்சி காட்டிட்டு போயிட்டா இவங்க எல்லாம் நியாயமானவர்கள் ஆயிடுவாங்க. விக்ரம் நியாயமா நியாயமானவன் ஆயிடுவானா? எப்படி நியாயமானவன் ஆவணி? இவங்க ஏற்கனவே வெளியே ஓட்டு போட்டுங்கிறாங்க, கமுதினுக்கு ஓட்டு வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து மக்களுடைய லிஸ்ட்டில் இவங்க வந்து பிக் பாஸை டியூன் பண்ணி விட்டு ஒரு வேளை விஜய் சேதுபதி சார் வந்து சாண்ட்ரா அவர்கள் மேலே ஒரு தனி மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிறனால அந்த வேகத்தில் வேணால் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர்த்து மற்றபடி வேறு எந்த ரீசனுக்காக வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு வந்து தெரியலை. இது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அவங்க வந்து கீழே வந்துட்டாங்கல்ல இருந்தாலுமே சாண்ட்ரா நிறைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு பயமாக இருக்குங்க. நேற்று நைட்டு நேற்று நைட்டு பேனிக் அட்டாக் வாங்கினது ஓகேங்க, அது வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணது ஓகேங்க. காலையில் பண்ணது பர்ஃபார்மன்ஸ் மாதிரி எனக்கு தெரியுதுங்க. சாண்ட்ராவுக்கு வந்து அந்த ஒரு பேனிக் அட்டாக் ஆகி அந்த ஃபீல் பண்ணுறது, பயந்துகிட்டு இருக்கிறது கூட ஓகே, அதை கூட நான் ஏற்றுப்பேங்க. ஆனால் அந்த விக்ரமும் சபரி இவங்க பண்ணுறான்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் அது ரொம்ப ஓவருங்க. கமருதீன் அவன் பக்கத்தில் இருக்க ஏதோ ஒன்று விஷயத்த பேசி நியாயத்தை சொல்ல வரான், அவனை பேசவே விடலை. அவனுக்கு அவனையும் பிடிச்சி திட்டான் விக்ரம். ஒத்தா என்னமோ சொன்னால் ஒத்தா மயிருன்ட்டான். எதுக்கு இவனுக்கு எதுக்கு அவ்வளோ உணர்ச்சி வசப்படுறான்னு தெரில. இவர் நியாயத்தின் பக்கம் நிற்கிறாரா யார் நீ? அது இதில் என்ன பியூட்டினா, இது நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, பார்வதிக்கு நானே சொல்லியிருக்கேன், பார்வதி வந்து வாய் அதிகமாக பேசுறதுனால அப்போ யாரும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. ஆனால் அடி வந்து சாதாரண அடி கிடையாது. கண்ணு கண்ணு இவ்வளோ பெருசு வீங்கி அந்த புள்ள நாலஞ்சு நாளாக ஒரு வாரத்துக்கு மேலே வந்து அந்த கண்ணை வச்சு சர்வே பண்ணியிருக்குது. அப்போது அந்த நேரத்தில் எவனாவது ஒருத்தன் பரிவு பார்த்த அந்த நேரத்தில் பெண்ணுன்னு தான் பார்க்கணுமே தவிர நீ வந்து இந்த பொண்ணுக்கு தான் பார்ப்பேன்னு சொல்லி பரிவு பார்க்க முடியாது. எனக்கு அப்போ தோணுச்சு, சரி அது பார்வதியோட வன்மத்தினால தான் இவனுங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்கன்னு தோணுச்சு. ஆனால் இவனுங்க பார்வதினாலே வன்மத்தில் தான் இருக்கிறாங்க. இல்லை இவங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னா, இவங்க இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க. அந்த குரூப்பிசம் ஸ்ட்ராட்டஜி தாண்டி இவனுக்கு வெளியே வர தயாராகவே இல்லைங்க. வெளியே வர இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களுக்கு இந்த கம்ஃபர்டபுள்னஸ் தான் பிடிச்சிருக்குது. அப்போ இவனுக்கு குரூப்பிசமாக இருந்துக்கிட்டு இவங்க மட்டுமே ஒரு ட்ராக் வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிறவங்களை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் ஆட்களை தனிமைப்படுத்துவாங்க. அப்படி தான் பண்ணி கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுதான் புரிஞ்சிக்காமல் பல பேர் வந்து அழிஞ்சு போயிடறாங்க. அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் சர்வே பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு உறுத்துது, விக்ரமுக்கு உறுத்துது. அதுவும் இல்லாமல் நேற்று வந்து டாஸ்கில் வேற இவன் அரோரா வேற வந்து டிக்கெட் டு ஃபினாலே போயிட்டா. அதில் இவனுக்கு யார் யாருக்கு தோத்ததுக்கு உண்டான வன்மம் இருக்குது பாருங்க, அதையெல்லாம் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொட்டிட்டு இருப்பாங்க. தான் தோற்று போனதே தெரியாமல் இன்னொரு ஆளை ஜெயிக்க வைக்கிறதுக்காக மேலே ஏற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாமல் ஒரு லூ ரெண்டு லூசுங்க சுற்றிட்டு இருக்கு. ஒன்று சபரியும் ஒன்று விக்ரம். அதை தான் கமருதீன் வந்து ஒழுங்காக பேசுறது இவனுக்கு காது கொடுத்து கேட்டானுங்கன்னா அவன் பக்கம் நியாயம் இல்லை. அவனே சொல்லிட்டான், என் பக்கம் நியாயமே இல்லைடா, நான் சொல்ல வர்றதை கேளுங்கடா அப்படின்னு. அவன் சொல்ல வர்றதுக்கு ரீசன் என்னன்னா, அவனுக்கு அது தெரிஞ்சு சொல்லலை. ஆனால் அதை கேட்டிருந்தானுங்கன்னா சாண்ட்ரா வந்து இப்போ பண்ண அடுத்து நடக்க போகிற ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இல்லைன்னா இப்படியே உட்காந்து வாய்க்கு வந்தெல்லாம் பேசிவிட்டு கேமில் ஒன்றுமே இல்லாமல் போக வேண்டியதுதான். இதான் நடக்க போகுது. எனக்கு என்னமோ வினோத் உணர்ச்சிப்பட்டாலும் வினோத்தோட உண் கோவத்தில் ஒரு உண்மை இருக்குது. அழுதெல்லாம் பேசிட்டான் பாவம் கமருதீன் வந்து வினோத் ஃபீல் பண்ணதுக்கு மட்டும்தான் ஃபீல் பண்ண தவிர வேறு யாருக்குமே ஃபீல் பண்ணல. அப்படின்னா அவன் உண்மையாக அவன் மேலே அக்கறை வச்சிருக்கான். மீதி எல்லாம் வச்சிருக்கிற அந்த அக்கறைகள் நடிப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. நமக்கே தெரியுதுங்க. நான் காலையிலேருந்து பாருங்க, நடிப்புங்க அது. நானும் தாங்க சினிமாவில் இருக்கிற ஒரு பதினாலு வருஷமா, எனக்கு தெரியுங்க நடிக்கிறாங்க, ஓவர் நடிப்புங்க. அதுக்கு வந்து நம்ம எமோஷன் கொடுக்கக்கூடாதுங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கலாம். சாண்ட்ரா பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பாதிப்புக்காக நிற்கலாம். ஆனால் அந்த பாதிப்புக்காக மட்டுமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுங்கிறது எனக்கு லாஜிக்கலி சரியா எனக்கு தோணல. உங்களுக்கு தோணுன்னா கமெண்ட்டில் எழுதிடுங்க. நன்றி, வணக்கம்.